அண்ணி,
ஏ ஜோதி, வா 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 வா, எப்படி இருக்க? சரி சஞ்சுக்குட்டி வாங்கடா, அத்தைட்ட வாங்க.
அண்ணனவே காணோம்.
இந்த இங்க ரேஷன் கடை வரைக்கும் போயிருக்காங்கப்பா.
ஆ,
வா, நீ வா, உள்ள வா. இந்தால தண்ணிய குடி. வா ஜோதி, சாப்பிடுவோம்.
இல்ல கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
சரி, என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியாவே இருக்கிற? ஆ? அண்ணனும் உன் கூட வரல, நீ மட்டும் தனியா வந்திருக்கிற, ஏன் அவர் வரல?
இல்ல அண்ணி, அங்க என்னை ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. நான் என்ன வேலை பார்த்தாலும் பாக்கல பாக்கலன்னே சொல்றாங்க. மாமனார் மாமியார் குறை சொல்லிட்டே இருக்காங்க. வேலை செஞ்சாலும் குத்தம், செய்யாட்டினாலும் குத்தம். நான் என்னதான் அண்ணி பண்றது?
சரி, நீ உன் வீட்டுக்கார்ட்ட சொல்ல வேண்டியதானப்பா.
எது சொன்னாலும் கண்டுக்க மாட்டாரு அண்ணி. நான் அதனாலதான் நான் பேசாம கிளம்பி வந்துட்டேன் அண்ணி.
சரி, உங்க அண்ணன் வந்தப்பறம் நம்ம அதெல்லாம் பேசிக்கலாம். நீ வா, முதல்ல சாப்பிடு வா.
ஆ சரி.
குட்டி
என்ன மாமா வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ரேஷன் அரிசி போலப்பா, நாளைக்கு தான் அரிசி லோடு வருதான்.
அப்புறம் அப்புறம் என்னத்தை தான் போட்டாங்க?
இன்னைக்கு சீனி பருப்பு மட்டும் தான் போட்டாங்க இன்னைக்கு.
சரி சரி மாமா, இது ஜோதி வந்திருக்கிறா.
ஆ சோறு இருந்திருக்கும் இல்லையா?
ஆ,
என்னவா
அங்க ஏதோ பிரச்சனைன்ட்டு கோச்சிட்டு வந்திருக்கிறா.
அங்க பிரச்சனை, அதுக்கு இங்க வந்திருக்கோம்ல. ஏதோ ஒரு சண்டை சத்திரம்னு வந்தவல்ல, ஏதோ பேசி அனுப்பி வச்சோம், நல்லா இருந்தாங்க. இதே வேலை நம்ம என்ன எப்படி இருக்குது, நிம்மதி கிடைக்கிறதுக்கு வரும் இல்லையா?
அண்ணே, எனக்கு ஒரு பிரச்சனைனா என் அண்ணே வந்து நிக்கும் தான் நான் வந்தேன். மத்தபடி உங்க நிம்மதியே கிடைக்கும்னு நான் வரலனே. இனிமேல் என் வீட்டுல என்ன பிரச்சனைனா இந்த வீட்டு பக்கம் தலை வச்சே படுக்க மாட்டேனே. நான் வரேனே.
ஜோதி நில்லுப்பா, ஏய் ஜோதி
விடுங்க அண்ணி, போயிட்டு வரேன். விடுங்க அண்ணி, கிளம்புறேன் நீ, விடுங்க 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 அண்ணி, நான் போறேன், நீ விடுங்க.
ஜோதி நில்லுப்பா. ஏய், அவர் தான் ஏதோ ஒரு கோபத்துல பேசுறான்னா நீ இப்படி கோபப்பட்டு போனா எப்படி? கொஞ்சம் பொறுமையா இரு, நான் பேசிக்கிறேன், இரு வா. ஏங்க, அவன் இருக்கிற மன கஷ்டத்துல நீங்க வேற மேலும் பேசி ஏங்க கஷ்டப்படுத்துறீங்க? ஆ? தாய் இல்லாத அந்த பிள்ளைக்கு நம்ம தானங்க தாய் தகப்பனுமா இருந்து பாத்துக்கணும்.
அதுக்கு இல்லப்பா, இப்ப நம்ம ஆதரிச்சு வச்சுக்கவே அந்த பிள்ளை அடிக்கடி அங்க வீட்டு சண்டை போட்டுக்கிட்டு எங்க அண்ணன் இருக்கா எங்க அண்ணன் இருக்கான்ட்டு தொட்டதுக்கெல்லாம் சண்டை போட்டு இங்க வந்துருவோம்ல. எதுக்கு எடுத்தாலும் இப்படி பொசுக்கு பொசுக்கு இங்க வந்துட வேண்டாம். அந்த பிள்ளைக்கும் குடும்பம் இருக்கு, அதாரு பாப்பா, அதுக்காக தான் நம்ம பேசணும்.
அதெல்லாம் சரிதாங்க, அத நீங்க கொஞ்சம் பொறுமையா எடுத்து சொல்லிருக்கலாம்ல. ஆ? அந்த பிள்ளைய அங்க இருந்து எவ்வளவு பெரிய மன கஷ்டத்துல இங்க வந்தா தெரியுமா? நீங்க வேற இப்படி பேசுறீங்களே, அவளுக்கு மனசுல என்னென்னலாம் தோணும்.
ஆமாப்பா, நான் யோசிக்கவே இல்லை. சாரிம்மா, ஏதோ ஒரு கோவத்துல பேசிட்டேன். இதை எதுவும் மனசு வச்சுக்கலாமா? சரி, முதல்ல சாப்பிடுவா. நான் சாயந்தரம் கூட்டிட்டு போய் மச்சான் பேசி விட்டாரு. வா வா சாப்பிடுவா.
வாழ.